ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா, சங்கடகர சதுர்த்தியில் வந்து இதை செய்தால் உங்களுடைய வாழ்க்கை வந்து அமோகமாக இருக்கும். எதை செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. வினை தீர்க்கக்கூடிய விநாயக பெருமானை வந்து வழிபடுவதற்கு வந்து மிக முக்கியமான விரதங்களில் வந்து ஒன்று தான் சங்கடகர சதுர்த்தி விரதமாக இருக்கிறது. ஒவ்வொரு தமிழ் மாதத்திலும் வந்து பௌர்ணமிக்கு வந்து பிறகும் வரக்கூடிய அந்த நான்காவது வந்து திதி தான் வந்து சங்கடகர சதுர்த்தி என்று அழைக்கப்படுகிறது. இந்த நாளில் விரதம் இருந்து விநாயகரை வழிபடுவதன் மூலம் தான் அனைத்து விதமான சங்கடங்களும் துன்பங்களும் தடைகளும் நீங்கும் அப்படின்றதும் ஒரு பக்தர்களின் நம்பிக்கை. விநாயக பெருமானுக்கு வந்து உகந்த நாளான சதுர்த்தி திதியும் வந்து பொதுவாக ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய புதன்கிழமையும் வந்து விநாயகரை வழிபடுவதற்கு வந்து ஏற்ற நாளாக இருக்கிறது. சதுர்த்தி திதி வந்து புதன்கிழமை இரண்டும் வந்து இணைந்து வரக்கூடிய நாளில் வந்து விரதம் இருந்து ஒரு குறிப்பிட்ட வழிபாட்டினை வந்து செய்வதால் வந்து அதிக பலன் வந்து கிடைக்கும். சங்கடகர சதுர்த்தி அன்று விநாயகரை மனதார வழிபட்டு சந்திரனையும் தரிசித்து வந்தாலே எப்படிப்பட்ட துன்பமாக இருந்தாலும் விலகி வாழ்க்கையில வந்து முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. சங்கடங்கள் என்றால் வந்து துன்பம் என்றும், கர என்றால் வந்து ஒழிப்பது வந்து என்றும், சங்கடகர சதுர்த்தி என்று சொன்னால் சங்கடங்கள்ல இருந்து வந்து விடுதலை என்பதாகவும் இருக்கிறதாம். ஒவ்வொரு தமிழ் மாதமும் தேய்பிறையில வரக்கூடிய கிருஷ்ணபட்ச சதுர்த்தி விரதத்தை தான் வந்து சங்கடகர சதுர்த்தி விரதம் என்றும் சங்கடஹரண சதுர்த்தி விரதம் என்றும் வந்து கூறுகிறார்களாம். இப்போ வாங்க விரதம் இருப்பது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சதுர்த்தி திதி அன்று வந்து அதிகாலையில நீராடி உணவு உட்கொள்ளாமல் மாலை வரை வந்து கணபதியின் நினைவோடு வந்து உபவாசம் இருக்கணும். முழு நேரமும் விரதம் இருக்க முடியாதவர்கள் பால் மற்றது வந்து பழச்சாறு அறிந்து கூட நீங்கள் விரதத்தை கடைப்பிடிக்கலாம். விநாயகர் அகழ்வல் அல்லது வந்து விநாயகர் கவசம், சங்கடகர சதுர்த்தி ஸ்தோத்திரம் அதெல்லாம் வந்து நீங்கள் படிக்கலாம். விநாயகருக்கு வந்து பிடித்தமான கொழுக்கட்டை, மோதகம், அப்பம், சுண்டல் இதெல்லாம் வந்து நீங்கள் நெய்வேத்தியமாக கூட படைக்கலாம். சதுர்த்தி அன்று வந்து நீங்கள் மாலை வேளையில் பார்த்தீங்கன்னா ஆலயத்துக்கு சென்று கூட நீங்கள் விநாயகர் பெருமானுக்கு வந்து நடைபெறக்கூடிய அந்த அபிஷேக ஆராதனையில் கூட நீங்கள் கலந்து கொள்ளலாம். விநாயகர் பெருமானுக்கு வெள்ளை எருக்கு மற்றது வந்து அருகம்புல் மாலை சாற்றி கூட நீங்கள் சங்கடகர சதுர்த்தி தினத்தில் வந்து ஆலயத்தை வந்து 8 முறை வலம் வருதல் வந்து சிறப்பானது. அனைத்து பூஜைகளும் முடிந்தவுடன் வந்து வீட்டிற்கு வந்து இரவில் வந்து உதயமாகக்கூடிய சந்திரனை தரிசித்து வந்து வழிபாடு செய்து விரதத்தை முடிக்கலாம். சங்கடகர சதுர்த்தியில் விரதம் இருந்து விநாயகரை வழிபடுவதால் வந்து வாழ்க்கையில் உள்ள அனைத்து துன்பங்கள், கஷ்டங்கள் மற்றது தடை விலகும். எந்த ஒரு புதிய முயற்சியும் வந்து தடையின்றி வெற்றிகரமாக செய்யலாம். மனக்குழப்பங்கள் நீங்கி வந்து அமைதியான ஒரு மனநிலை வந்து ஏற்படும். குழப்பத்திலையும் வந்து மகிழ்ச்சியும் ஒற்றுமையும் வந்து நிலவும். எதிரிகளால் வந்து ஏற்படக்கூடிய தொல்லைகள் மற்றும் பிரச்சனைகளை மகளும். நீண்ட நாட்களாக வந்து தீராமல் இருக்கிற நோய்கள் கூட நீங்கும் என்று சொல்லப்படுகிறது. இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.